தருமபுரியிலேருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மல்லிங்கேஸ்வரர் மலைக்கு தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். மிட்டா நூலல்லி கிராமத்துக்கிட்ட தான் இந்த மலை அமைஞ்சிருக்கு. சிம்பிளாக சொல்லணும்னா வத்தல் மலைக்கு ஆப்போசிட் தான் இந்த மலை இருக்குது.
வந்து ஒரு அழகான கிராமத்துக்கு டெட் எண்டில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபைவ் பீப்புள்ஸ் நாங்கள் போயிட்டுருக்கோம்.
இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ்ஸஸ் கிடையாது. குறிப்பிட்ட டைமில் தான் பஸ்ஸஸ் வரும்.
சிக்ஸ் ஓ கிளாக் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுற டைமிங்கு எத்தனை மணிக்கு ரீச் ஆகுறோம்னு பார்ப்போம். ஹலோ வியூவர்ஸ், welcome back. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சின்ன ஒரு trekking, டூ இன் ஒன்னாக இது ஒரு அனுபவம். ஒரு trekking ப்ளஸ் வந்து கடவுளை பார்த்த மாதிரியும் இருக்கும்.
ஆரம்பமே ஒரு ஒத்தடி பாதை வழியாக தான் எங்களோட மலையேற்ற பயணம் ஆரம்பிச்சது. இந்த மாதிரி காட்டு வழியாக மலையேற்ற பயணம் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு நம்ம சத்தம் போடுறதோ சத்தமாக பேசுகிறதோ அவாய்ட் பண்ணணும். அதுதான் நம்ம இந்த இயற்கைக்கு கொடுக்குற மரியாதை.
இப்போல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து சாமி பார்க்குறதுக்கு வராங்க ஆளுங்களாம். நான் சனிக்கிழமை மட்டும் வராங்க,
அமாவாசை விமானத்தெல்லாம் போகிறாங்க.
உங்களுக்கு குயிலோட சத்தம் மயிலோட சத்தம் கேட்குதுங்களா? இந்த மலையை பற்றியான ஒரு சீக்ரெட்டு உங்களுக்கு நான் போக போக சொல்கிறேன். உங்களுக்கே சர்ப்ரைஸாகவும் இருக்கும், ஷாக்காகவும் இருக்கும்.
கிட்டத்தட்ட த்ரீ தௌசண்ட் ஃபீட் ஹைட்டுங்க. நிறைய லேடிஸ் வந்திருந்தாங்க. சில பேர் ஏஜ்டு பர்சன் சிக்ஸ்டி ப்ளஸ் அப்படி வந்திருந்தாங்க. வரும்போது ஃபுட் எடுத்துகிட்டு வந்துருங்க, ப்ளஸ் வாட்டர் பாட்டில். ஃபுட்டு இல்லைன்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வந்துருங்க. இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது, எல்லாம் அதை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. என்ன வயசாகுதுங்க உங்களுக்கு?
எனக்கா அறுபத்தி ஏழு.
ஆ பா அறுபத்தி ஏழு. எந்த ஊரில் வரீங்க?
நான் விருதுநகர்லேருந்து வரேன்.
சரி, நல்ல ஷூவோ ஸ்லிப்பரை போட்டு வாங்க. நான் போட்டுட்டு வந்த ஷூ பிஞ்சிடுச்சு. இருங்காலில் ஏறலாம் கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ ஆல்மோஸ்ட் சிக்ஸ் டுவெண்ட்டி ஆகுது. லேடிஸ்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு கடவுளை தரிசிக்க போயிட்டுருக்காங்க. முக்கியமாக ஒன்று சொல்லணும், இங்கே எந்த வைல்டு அனிமல்ஸும் கிடையாது. அதனால் நீங்கள் சேஃபாக வரலாம். கரடி, யானை, சிறுத்தை அது மாதிரி இருக்கும்ன்ட்டு எதுவும் எதிர்பார்க்காதீங்க. பாம்பு வேணால் இருக்கலாம், ஜாக்கிரதையாக போங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற வீடியோ வந்து ஜூன் எண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எடுத்த வீடியோ. இந்த வழி எப்படி இருக்கும்னா, கிட்டத்தட்ட வெள்ளிங்கிரி மலை போயிருப்பீங்க இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் ஈஸி. வெள்ளிங்கிரி கம்பேர் பண்ணாதீங்க, அது ஒரு ஹெவன், இது ஒரு குட்டி ஹெவன். ஆமாங்க, சூப்பராக படிக்கட்டு போட்டிருக்காங்க. படிக்கட்டு இப்போ தாங்க போட்டிருக்காங்க. Twenty seven five twenty twenty four complete Dharmapuri தெரியுதுங்களா? மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது டூரிசம் ஸ்பாட்டும் கிடையாது. trekking உண்மையிலேயே trekking பண்ணுறவங்க பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சோலோவாக வராதிங்க, ஒரு குரூப்பாக இந்த மாதிரி வாங்க. சில டிப்ஸு சொல்லிடுறேன். இயர்லி மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்கில் உங்கள் ரீச் ஆகிற மாதிரி வாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஆகும் மேலே ஏறத்துக்கு, உங்களோட கெப்பாசிட்டி பேஸ் பண்ணி. அப்புறம் லேட்டாக வந்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கும், ஏற முடியாது.
மலையை சுற்றியும் நமக்கு தெரியாமையே நிறைய மூலிகை செடிகள், மூலிகை மரங்கள்லாம் இருக்குது. இதுலேருந்து வர்ற காற்று நம்ம உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும்.
trekking பிளேஸ்லேயும் ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னா, பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும், இந்த பிளாஸ்டிக்ஸ் தாங்க. தயவு செய்து பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிடுங்க. உங்களுக்கு லக்கு இருந்தால் மயில் பார்க்கலாம். நிறைய மயில்கள் இருக்குது, அதோட சத்தம் மட்டும் கேட்க முடியுது. அப்புறம் சின்ன சின்ன பறவைகள் சத்தம் நல்லா இருக்குது. அங்கே வந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய மரவட்டை, அதை போக விட்ருவோம்.
இப்படி தான் வந்தோம். இங்கே ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க, என்னென்னு பார்ப்போமா? ஓ சாரி, சாமி
இந்த கோயில் வந்தாவே நீங்கள் பாதி மலை ஏறிட்டீங்கன்னு அர்த்தம்.
சிவலிங்கம், சோலார் லைட். நீங்கள் ஏர்லி மார்னிங் மலை ஏறும்போது இதை பார்க்கலாம். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு பேரோட ஆரம்பிச்சிருக்கோம். லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வந்துட்டுருக்கோம்.
வரும்போது ரைட்டு.
ஓ இதுடா, அப்போ இது ரைட்டு.
இந்த ரோடு தான் போகணும்னு நினைக்கிறேன். ஏற மார்க் கழிஞ்சிருச்சு.
போனீங்கன்னா வத்தல் மலைக்கு போகிற வழி அது.
இந்த பக்கம் தான் வந்து போகிற வழி. ஏற மார்க் இங்கே இருக்குது. இப்படி தான் போகணும். கோயிலுக்கு போகிற வழி இப்படி தானேப்பா? இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
இன்னும் ஒரு நாற்பது நிமிஷம் ஆகும்.
நாற்பது நிமிஷம் ஆகுமா? நீங்களும் எங்கேருந்து வரீங்க?
கோயிலேருந்து வரோம்.
எத்தனை மணிக்கு ஏறுனீங்க?
நாங்கள் நைட்டு ஏறிட்டோங்க.
நைட்டு ஏறுனீங்க, அங்கேயே தங்கிட்டீங்களா?
ம், அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போய் அங்கேயே செஞ்சுட்டோம்.
சாப்பிட்றதுக்குலாம் என்ன பண்ணீங்க? எத்தனை பேர் போனீங்க?
நாங்கள் ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் போனோம்.
இப்போ எல்லோரும் இறங்கிட்டாங்க, நீங்கள் மட்டும் தான் இருக்கிறீங்களா?
ஆஹா, நாங்கள் தான் இறங்கினுக்கிறோங்க. இன்னும் இருக்காங்க மேலே.
சரி சரி, ஓகே. எங்கேருந்து வரீங்க?
கீழே ம மலாடியார்.
சரி, ஓகே.
தம்பி, இந்த பின்னாடி ஒரு பாதை போகுதுல, பின்னாடி சைடுல ஒரு பாதை போகுது, அது எங்க போகுது?
ஆ, அது வத்தல் மலைக்கு போவோம்.
ரூட்டை மிஸ் பண்ணிங்கன்னா இந்த ஏரோ மார்க்கை ஃபாலோ பண்ணி வாங்க. நிறைய தொட்டாசினி செடியை பார்க்கலாம். இப்போ டைம் வந்து செவன் தேர்ட்டி, ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆச்சு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி எங்களோட பயணத்தை. தூக்கமே இல்லை, மூஞ்சி பார்த்தவங்களுக்கு தெரியும். இயர்லி மார்னிங் ரெண்டு மணிக்கு எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு என்னோடய நேட்டிவ்லேருந்து வந்து தருமபுரிக்கு வந்தோம். எங்களை மாதிரி நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு ஊர்லேருந்து ஸ்டேட்லேருந்து தான் வந்திருக்காங்க. பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க, திருச்சி, மதுரை, விருதுநகர், இங்கேருந்துலாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒரு பெரிய ஓப்பன் ஸ்பேஸ் வந்திருக்கோம். இது வரைக்கும் கொஞ்சம் உள்ள அடர்த்தியாக வந்தோம். இப்போ ஓப்பன் ஸ்பேஸ் இன்னொரு நாற்பது நிமிஷம் ஆகுன்றாங்க. இப்போ வந்து செவன் தேர்ட்டி, ஒன் ஹவரில் ஏறலாம்னு நினச்சேன். கடவுள் நம்மளை விட்டுருவாரு, கஷ்டப்பட்டு தானே பார்க்க முடியும் அவரோட தரிசனத்தை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி அப்போ வந்து இந்த கோயில் இருக்குது. ஒன்றரை மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் ஒரு ஓப்பன் ஸ்பேஸ். இது ஒரு லேண்ட்மார்க், பார்த்துக்குங்க. இங்கேருந்து எப்படி போகணும்னு எனக்கும் தெரில. இங்கே ஏரோ மார்க் போட்டிருப்பாங்க, ஏரோ மார்க்கை பார்த்து தான் போகணும். இப்படியா இப்படி போனாங்கன்னு தெரியலையா அவங்க. ஏரோ மார்க் அப்படி போட்டு அப்படி தான். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வழி கன்ஃபியூஷன் ஆகும். வழி தவறிடுச்சுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. எல்லா இடத்துலையும் ஏரோ மார்க் இருக்கும். எங்கே ஏரோ மார்க் இல்லையோ அப்போ நீங்கள் தப்பான ரூட்டில் போயிருக்கீங்கன்னு அர்த்தம். எங்கேயாவது ஒரு இடத்துல தான் வந்து பாதைகள் பிரியும். அந்த மாதிரி பிரியிற இடத்துல ஒரு ஜஸ்ட் ஒரு பத்து அடி போனீங்கன்னாவே உங்களுக்கு ஏரோ மார்க், அதை நோக்கி போங்க. இந்த இடம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கனாவே நம்பர் ஆஃப் வீடியோஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இப்போது நாம் அந்த வீடியோ போட போகிறோம். இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்குது நடக்கிறதுக்கு. இப்போ ஏழே முக்கால் ஆகுது டைமு. உங்களுக்கு என்னென்ன பயணத்தில் எடுத்துன்னு வரணும்னு சொல்லிடுறேன். ஒரு பேக் எடுத்து வாங்க, இது மாதிரி வாட்டர் பாட்டில், ஷூ போட்டு வாங்க, ஸ்நாக்ஸ் எதாவது எடுத்து வந்தால் எடுத்து வந்துருங்க. முடிஞ்சால் டிஃபன் எடுத்து வர பாருங்கள். ஏர்லி மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸாக வாங்க, கேப் எடுத்துகிட்டு வாங்க. மழை சீசனில் மோஸ்ட்லி வராதிங்க, ஓன் வெஹிக்கிளில் வாங்க. இங்கே பஸ் வசதியெல்லாம் கிடையாது. இப்போ தாங்க சூப்பராக இருக்க இடமே வந்து ஒரு கடினமான பயணத்துக்கு அப்புறம் சூப்பரான வழியை போயிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ரீச் ஆகிட்டோம். இப்போ உங்களுக்கு இந்த பக்கம் ஒரு வழி போகும். இங்கே வந்து சொன்னா இருக்குன்றாங்க, குளிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்த பாதை வந்து இதுதான் அந்த வந்த பாதை.
இந்த மரம் ஒரு அடையாளம் உங்களுக்கு சுனைக்கு போகிறது.
போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏதோ எடுத்துகிட்டு வர்றாங்க, என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
அப்படியே சாப்பிடலாம்ல?
அப்படி சாப்பிடலாம். கொட்டை மட்டும் முடிக்கிறது.
என்ன பழங்க இது?
குளிர் பழம்.
புளியூர் பழமா?
குளிர் பழம்.
குளிர் பழம்.
ம்
இங்கே தான் குளிர் பழமா? புளிப்பா இருக்குல்ல?
ம் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் சொல்கிறது. ம்
டேய் கீழ் ஜோனி நான் சொல்கிறேன் வழி லெஃப்ட் சைடு ரைட் சைடு கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா கீழே ஒரு டவுன் ஒன்று வரும்.
இதுதான் அந்த மரம். பார்த்துங்க. தண்ணி சுத்தமாக இருந்தால் குளிங்க, இல்லாட்டி வேற ஒரு சொனை இருக்குது. இந்த பக்கம் போகிறது, அது உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபைனலாக சுனைக்கு வந்துட்டோம்.
இங்கே மலை ஏறும்போது ஒரு வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக நீங்கள் தண்ணியை நிறைச்சிட்டு வந்துடுங்க. சீசனில் மட்டும்தான் இந்த சுனையில் தண்ணி இருக்கும்.
இது ஒரு சுனை. உள்ளெல்லாம் குளிக்காதீங்க, இறங்கி இந்த மாதிரி குடத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு குளிங்க. இந்த மாதிரி குடத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க, அசுத்தம் பண்ணாதீங்க தண்ணியை. நம்ம நின்றுக்கிற மலைக்கு ஆப்போசிட்டு தான் வந்து வத்தர் மலை இருக்குது. இருந்து ஒரு டென் மினிட்ஸ்னு பசங்க சொன்னாங்க. மல்லிங்கேஸ்வரர் திருக்கோயில் கோயில் வந்துட்டோம். ஆமாங்க, சுனையிலேருந்து கோயிலுக்கு வரதுக்கு ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான். கோவில் வந்து விட்டோம். வாவ், வியூ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செமையாக இருக்குங்க. மேலே நல்லா சில்லுன்னு காற்று அடிக்குது. இப்படி தான் வந்தோம். மல்லிங்கேஸ்வரர் திருக்கோயில் ஒரு தரிசிக்கவே வந்தோம்.
என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி!
இந்த உள்ளூரில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவங்களாம் வந்து ப்ளூ கலர் ஷர்ட்டு பார்க்குறீங்களா, இங்கே வந்து நைட்டே வந்து தங்கிடுறாங்க. தங்கி அதாவது ஈவினிங் வந்து இவங்க மலை ஏறுறாங்க, வந்து இங்கே தங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த நாள் காலைல கிளம்புறாங்க. நம்ம சொன்ன காமிச்சோம் இல்லைங்களா, அங்கே போய் தண்ணியை பிடிச்சிட்டு வரணும். இங்கேருந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். சிக்ஸ் ஓ கிளாக் நாங்கள் ஏற ஆரம்பித்தோம். இப்போ வந்து நைன் ஓ கிளாக் ஆகுது. நான் இன்னும் ரெண்டு பேர் வந்திருக்கோம். இப்போ மூணு பேர் தான் வந்து ரீச் ஆகிருக்கோம். இன்னும் வர வேண்டியவங்க வந்து எல்லாம் அங்கே சுனையில் குளிச்சுட்டு இருக்காங்க. சில பேர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்துட்டு இருக்காங்க. இதை முடிச்சுட்டு நாங்கள் அதுக்கு அடுத்து ஒரு ட்ரிப்பு போகிறோம். trekking இன்றைக்கி ஒகேனக்கல் பக்கத்தில் இருக்குது. அது நம்ம ப்ராபப்ளி அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவில் ஷார்ட்டாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக.
கோவில் பூட்டி தாங்க இருக்கும். விசேஷ நாட்களில் மட்டும்தான் திறந்துருக்குவாங்க. மலையோட அடிவாரத்திலேயே கோவிலோட பூஜாரி இருப்பார். இங்கே கேட்டால் கோவில் சாவி தருவாங்க. மலை ஏறும் போதே அவர்கிட்ட கேட்டு கோவிலோட சாவி நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம்.
எங்கள் குரூப்லேருந்து எல்லாம் ஒவ்வொருத்தராக வந்துகிட்டே இருக்காங்க. அங்கே சும்மா நின்று நீங்கள் வியூ பார்க்கலாம். ஜஸ்ட் வியூ பார்க்குறது மட்டும்தான். முடிஞ்ச அளவுக்கு எட்ஜில் நிற்கிறத அவாய்ட் பண்ணுங்க. காற்று பயங்கரமாக அடிக்கும். ஏதாவது அசம்பாவிதம் நினச்சின்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே வர மாட்டாங்க. இவ்வளோ மேலே குளம் தெரியுதா? உடனே காற்று சூப்பராக
காற்றுன்னா காற்று, ஏசி காற்றே தோற்றுரும். சூப்பராக இருக்குது.
வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த வழியாக தான் வரணும் அவங்க. வியூ செமையாக இருக்குங்க. காற்று சில்லுன்னு சூப்பராக இருக்குது. அப்படியே அருமையாக இருக்குது.
மலையிலேருந்து வர்ற மூலிகை காற்றுகள் மேலே பட்ட உடனே மலையேறி வந்த வழி எப்படி போச்சுன்னு எங்களுக்கே தெரியலிங்க.
இந்த கோயிலுக்கு நன்கொடை கொடுத்தவர்கள் நேம்.
உங்களுக்கு இந்த கோயிலோட சீக்ரெட் சொல்கிறேன்னு சொன்னா இல்லைங்களா, கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடிருந்தே இருக்கிறதா இந்த கிராம மக்கள் சொன்னாங்க. கும்பாபிஷேகமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல தான் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, நாமளே நம்ம கையால் நம்ம கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணலாம். விபூதி அபிஷேகம், பால் அபிஷேகம், பூ அபிஷேகம். இப்போ சொல்லுங்கள், இது நமக்கு கிடைக்கிற ஒரு வரப்பிரசாதம் தானே. எல்லாரும் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு தியானம் பண்ணிவிட்டு மலை உச்சிலேருந்து அந்த இயற்கையை ரசிச்சுட்டு இருந்தோம். அதுலேருந்து கீழே நம்ம எந்த ஒரு பொருள் போட்டாலும் காற்றோட வேகத்தினால அது திருப்பி மலை மேலே வந்துடுதுங்க. நாங்கள் கொண்டு வந்த சாப்பாடு, ஃப்ரூட்ஸ், ஸ்நாக்ஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறி மகிழ்ச்சியாக எங்களுடைய காலை உணவை முடித்தோம். விசேஷ நாட்களில் மக்களுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்காக இந்த கோவில் நிர்வாகமே பாத்திரங்களும் வச்சுருக்காங்க. பெரிய பெரிய பாத்திரங்களும் வச்சுருக்காங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வந்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்றதுக்கும் கடவுளுக்கு பொங்கல் வச்சு படையல் இடுறதுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரங்களும் வச்சுருக்காங்க. மற்றும் ஓய்வு எடுக்கிறதுக்கான ரூமும் இருக்குது. ஒரு நல்ல தரிசனம், ஒரு நல்ல பயணம்.
தரிசனம் முடிஞ்சது. நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டுருக்கோம். டுவெல் ஃபிஃப்டீனுக்கு இறங்க ஆரம்பித்தோம். இப்போ வந்து ஒன் தேர்ட்டி, ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்னே கால் மணி நேரத்தில் இறங்கிட்டோம். ஏறும் போது பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு எங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் like பண்ணி subscribe பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுக்கு பாய்.